ஓம் சரவணபவ. வெற்றிவேல் வீரவேல் வேலும் மயிலும் சேவலும் துணை. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். தலையெழுத்தை மாற்றும் தைப்பூச விரதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் கடைபிடிக்க வேண்டிய தைப்பூச விரதம் இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் எந்த நாளில் வந்து தொடங்கணும்? ஏற்கனவே நம்ம சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னா தைப்பூச விரதம் நாற்பத்தி எட்டு நாட்கள் கடைபிடிக்க வேண்டிய முறை பற்றியும் எந்த நாளில் தொடங்கி எப்போ வந்து முடிக்கணும், அதே மாதிரி தைப்பூச விரதம் இருக்கிறவங்க என்னென்ன கட்டுப்பாடுகள்லாம் வந்து கடைபிடிக்கணும், அது குறித்த தகவல் வந்து கொடுத்திருந்தோம். அந்த பதிவில் நிறைய பேர் நிறைய சந்தேகங்கள் வந்து கேட்டிருந்தீங்க. அதற்கான விளக்கமும் அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த நாற்பத்தி எட்டு நாள் விரதத்தை தவற விட்டவங்க இந்த இருபத்தி ஒரு நாளில் மாலை அணிந்தும் மாலை போடாமலும் எப்படி இந்த விரதத்தெல்லாம் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு முழு தகவலையும் பதிவாக வந்து கொடுத்துருக்கோம். அதை முழுவதுமாக வந்து பாருங்க, முழு தகவலையும் வந்து தெரிஞ்சுக்கிறீங்க. வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். வரைக்கும் நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்களோட அப்டேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான விரத நாட்கள்ல ஒண்ணுதான் தைப்பூசம். தை மாதத்துல பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் இணைந்து வரும் நாள்ல இந்த தைப்பூச விழா கொண்டாடப்படுறது வந்து வழக்கம். அனைத்து முருகன் கோவில்கள்லையுமே இந்த தைப்பூச திருவிழா வந்து பார்த்தீங்கன்னா வெகு விமர்சையா கொண்டாடப்படுறது வழக்கம். இருந்தாலும் கூட பழனி திருத்தலத்துக்குரிய முக்கிய விழாவா சொல்லப்படுறது இந்த தைப்பூச திருவிழா. முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வேண்டுதல்கள்ல ஒன்னா காவடி எடுக்கக்கூடிய வழக்கம் தோன்றிய தலம் வந்து பழனி. காவடி எடுக்கும் முறை தோன்றிய நாளான தை மாத பௌர்ணமியில விழா எடுத்து கொண்டாடுறதா தைப்பூச திரு. தைப்பூசத்துல முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாத பக்தர்கள் என்ன செய்யணும் அப்படின்றத வந்து நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ தை மாதம் வந்து பிறந்துருச்சு. இனி முருக பக்தர்கள் அனைவரும் மாலை அணிந்து தைப்பூச விரதம் இருக்க துவங்குவாங்க. இந்த வருடம் தை மாத இறுதியில, அதாவது பிப்ரவரி பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை தான் தைப்பூசம் வந்துட்டு வருது. தைப்பூசத்துக்கு முன்னாடியே நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுண்டு. முருகப்பெருமானுக்கு இருக்கப்படும் மிக நீண்ட விரதம் அப்படின்றது இந்த தைப்பூச விரதம் தான். அதாவது நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம். இப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமான மனதார வேண்டி விரதம் இருந்து காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையும் கந்த சஷ்டி கவசம், திருப்புகழ், வேல்மாறல் இந்த பாடல்களை பாடி பக்தி சிரத்தையோட முருகப்பெருமான வழிபாடு செய்தா முருகப்பெருமான் நம்முடைய வேண்டுதல்களை நிறைவேற்றி வைப்பார். நாம நினைத்தது நினைத்தபடியே நடக்கும் அப்படின்றது முருக பக்தர்களுடைய அசைக்க முடியாத நம்பிக்கையா இருந்துட்டு வருது. இந்த வருடம் நாற்பத்தி எட்டு நாள் தைப்பூச விரதம் இருக்கிறவங்க டிசம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த விரதத்தை வந்து துவங்கி கடைபிடிச்சிட்டு வர்றாங்க. ஆனா நாற்பத்தி எட்டு நாள் விரதம் இருப்பது அப்படின்றது அனைவராலையுமே முடியாத ஒரு காரியம். ஏன்னா ஒரு சில காரணங்களால நிறைய பேரால நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதத்தை வந்து கடைபிடிக்க முடியாது. அப்படி நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகனுக்கு தைப்பூச விரதம் இருக்க முடியாதவங்க என்ன செய்யணும்? இப்ப வந்து பார்த்தீங்கன்னா தை மாதம் பிறந்துட்டது அப்படின்றதுனால எப்போ தைப்பூச விரதத்தை வந்து துவங்கணும், எப்படி தைப்பூச விரதத்தை இருந்தா முருகப்பெருமானுடைய அருளையும் நாம நாற்பத்தி எட்டு நாட்கள் முருகப்பெருமானுக்காக விரதம் இருந்து வழிபட்ட பலனையும் அடைய முடியும், முருகனுடைய அருளால் வேண்டுதல்கள் நிறைவேற வேறு எந்த முறையில விரதம் இருக்கலாம் அப்படின்ற விவரத்தை இங்க வந்து நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். முருகப்பெருமானுக்கு முக்கியமான விரத நாள் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி எட்டு நாள் இந்த தைப்பூச விரதம். முருகப்பெருமானுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஆன்மீகத்துல நாற்பத்தி எட்டுக்கு அடுத்தபடியா சிறப்பித்து சொல்லப்படும் இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். இந்த வருடம் அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான தைப்பூசம் நமக்கு பிப்ரவரி பதினொன்னு செவ்வாய்க்கிழமை வருது அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். அதனால அந்த இருபத்தி ஒரு நாள் விரதம் எந்த நாள்ல தொடங்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வந்து நீங்க இந்த விரதத்தை வந்து துவங்கி பிப்ரவரி பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை தைப்பூசத்தன்று விரதம் வந்து நீங்க வந்து நிறைவு பண்ணிக்கலாம். ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வந்து தொடங்குனீங்கன்னா நமக்கு கரெக்டாக இருபத்தி ஒரு நாள் வந்துட்டு வரும். ஏன்னா ஜனவரியில முப்பத்தி ஒன்னாம் தேதியும் வந்துட்டு இருக்கு. அதனால நமக்கு விரத நாட்கள் இருபத்தி ஒன்று அப்படின்றதுனால ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை வந்து தொடங்கி பிப்ரவரி பதினொன்னாம் தேதி செவ்வாய்க்கிழமை, அதாவது தைப்பூச நாளன்று முடிக்கிறப்ப தான் நமக்கு இருபத்தி ஒரு நாள் வந்துட்டு வரும். அதற்கு முந்தைய நாளே நம்ம ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு இருபத்தி ரெண்டு நாள் கணக்கு வந்துடும். அதனால நம்ம ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி இந்த விரதத்தை வந்து துவங்குற மாதிரி வந்து பார்த்துக்கிறோங்க. இந்த விரதம் வந்து கடைபிடிக்கிறவங்க மாலை அணிந்தும் விரதம் வந்து கடைபிடிக்கலாம், மாலை போடாமலும் நீங்கள் இந்த விரதத்தை தாராளமாக வந்து கடைபிடிக்கலாம். இப்போ இருபத்தி ஒரு நாள் தைப்பூச விரதம் இருக்கிறவங்க ஜனவரி இருபத்தி ரெண்டாம் தேதி புதன்கிழமை அதிகாலையில எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்க வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலுக்கு போய் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கிட்ட நம்முடைய வேண்டுதலை வந்து சொல்லிட்டு அது நிறைவேறவும் விரதத்தை நல்லபடியா வந்து நீங்க நிறைவு செய்யணும். அது வரைக்கும் எந்த ஒரு தடங்களும் இந்த இருபத்தி ஒரு நாட்களும் எந்த ஒரு தடங்களும் வராம விரதத்தை வந்து கடைபிடிக்கிறதுக்கு முருகப்பெருமானுடைய அருள் வேணும் அப்படின்னு வந்து கேட்டுக்கிட்டு நீங்க விரதத்தை வந்து துவக்கிடலாம். தினமுமே கந்தசஷ்டி கவசம் பாடலை பாராயணம் செய்யறது வந்து சிறப்பு. விரதம் தொடங்குற அன்னைக்கு காலையில இப்ப கோவிலுக்கு போக முடியல என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா உங்க வீட்டிலேயே இருக்கக்கூடிய பூஜை அறையில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய திருவுருவ படத்துக்கு முன்னாடி விளக்கேற்றி வைத்துட்டு முருகப்பெருமானுக்கு செவ்வரளி மலர்களால் ஸோ நம்ம வந்து செவ்வரளி மலர்கள் வை இருந்தது அப்படின்னா அதால் மாலை வந்து போட்டுடுங்க. இல்லைன்னா வாசனை மிக்க மலர்கள் வந்து நீங்கள் வந்து போட்டுட்டு உங்களுடைய வேண்டுதலை சொல்லி நீங்கள் உங்கள் விரதத்தை வந்து துவக்கிக்கலாம். தினமும் நாம் வீட்டிலையும் சரி காலையிலும் மாலையிலும் விளக்கேற்றி வைத்து கந்தசஷ்டி கவசம் வந்து படிக்கணும். செவ்வாய்க்கிழமை அதே மாதிரி சஷ்டி திதி வரக்கூடிய நாட்கள், கிருத்திகை நாட்கள், இந்த நாட்களில் வந்து கந்தசஷ்டி கவசம் வந்து படிக்கிறது, முருகப்பெருமானுடைய மற்ற பாடல்கள் வந்து படிக்கிறது ரொம்பவே வந்து சிறப்பாக வந்து சொல்லப்படுது. இந்த விரதத்தை பொறுத்த வரைக்கும் மூணு வேளையும் உபவாசம் இருக்கணுமா அப்படின்னா வந்து கிடையாது. இப்போ மாலை அணிந்து விரதம் இருக்கக்கூடிய பக்தர்கள் ஒரு வேளை உபவாசம் இருக்கிறது, விரதமாக சாப்பிடாம இருக்கிறது வந்து ரொம்பவே வந்து சிறப்பு. இல்லைன்னா நீங்கள் அந்த அளவுக்கு உடல் ஆரோக்கியம் வந்து கொஞ்சம் உடல் ஆரோக்கியமாக இல்லை அப்படின்ற பட்சத்தில் எளிமையான உணவுகளை எடுத்துக்கிட்டு நீங்கள் விரதம் வந்துட்டு இருக்கலாம். முருகப்பெருமானுடைய மந்திரங்களை சொல்லி முருகனுடைய நினைவிலேயே இருக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். இப்போ கந்தசஷ்டி கவசம் வந்து படிக்கலாம், கந்தகுரு கவசம் வந்து படிக்கலாம், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம், வேல்மாறல், அதே மாதிரி அருணகிரிநாதர் அருளிய திருப்புகழ், அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா சண்முக கவசம், அப்புறம் இன்னுமே சுப்பிரமணிய புஜங்கம், நிறைய முருகப்பெருமானுடைய பாடல்கள் வந்துட்டு இருக்கு. உங்களுடைய தேவைக்கு ஏற்ப பகை கடிதல் இருக்கு, குமாரஸ்தவம் அப்படின்னு உங்களுடைய தேவை எதுவோ அந்த தேவைக்கு ஏற்ப நீங்கள் தாராளமாக முருகப்பெருமானுடைய பாடல்களை இந்த நாளில் உங்களுக்கு நேரம் இருக்கக்கூடிய மட்டும் நீங்கள் தாராளமாக வந்துட்டு பாராயணம் செய்யலாம். நேரம் இல்லாதவர்கள் ஓம் சரவணபவ அப்படின்ற இந்த மந்திரத்தை நீங்கள் நாள் முழுக்க வந்து சொல்லிட்டே இருங்க. மன தூய்மையோடு கண்டிப்பாக வந்துட்டு இருக்கணும். யாருக்குமே கெடுதல் வந்து நினைக்கக்கூடாது. யாருக்கிட்டையும் கோபமாவோ இல்லை நீங்கள் வந்து எடுத்தெறிஞ்சோ பேசாமல் இருந்தாலே முருகப்பெருமானுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு நிச்சயமாக வந்து கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நாம் வந்து இந்த இருபத்தி ஒரு நாளுமே வந்து பார்த்தீங்கன்னா அசைவம் வந்து தவிர்த்திடணும். கட்டாயமாக அசைவம் வந்து தவிர்க்கணும். இப்போ நீங்கள் மாலை அணிந்து விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா நிறைய கட்டுப்பாடுகள் வந்துட்டு இருக்குது. மாலை அணிந்து விரதம் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா காலில் செருப்பு வந்து போடக்கூடாது, நகம் வெட்டக்கூடாது, அதே மாதிரி முடி வெட்டக்கூடாது, இறப்பு வீட்டுக்கு வந்து போகக்கூடாது, தீட்டு வீடுகளுக்கு வந்து போகக்கூடாது, அதே மாதிரி அந்த வீடுகளில் போய் நாம் வந்து சாப்பிடக்கூடாது. பெரும்பாலும் அடுத்த வீட்டில் போய் நாம் சாப்பிடாம இருக்கிறது சிறப்பு. மாலை அணிந்து இருக்கிறவங்க ரொம்ப கட்டுப்பாடுகளோடு இருக்கணும். அதை வந்து நீங்கள் இப்போ முதல் முறையாக மாலை அணிந்து தான் விரதம் இருக்க போறீங்க அப்படின்னா அதை கரெக்டாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ மாலை அணியாமல் விரதம் மட்டும்தான் வந்து கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா அப்படின்றவங்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மூன்று வேளையும் சாப்பிட்டுக்கலாம். ஆனால் வீட்டில் வந்து அசைவம் வந்து செய்யாதீங்க. இப்போ வேலைக்கு போகக்கூடியவர்கள் வந்து நீங்கள் செருப்பெல்லாம் வந்து போடலாம், அதில் எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது, எப்போதும் போல இருந்துக்கலாம். ஆனால் இந்த இருபத்தி ஒரு நாளும் அசைவம் வந்து சாப்பிட்றத வந்து தவிர்க்கணும். காலை மாலை அப்படின்னு ரெண்டு வேளையுமே நாம் வீட்டில் வந்து விளக்கேற்றி வழிபாடு வந்து செய்யணும். இன்னும் ஒரு சில பேருக்கு ஒரு சில டவுட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்கும். இப்போ இருபத்தி ஒரு நாள் விரதம் இருக்க முடியல, ஆனால் இருந்தாலும் தைப்பூச விரதம் வந்து கடைபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பிப்ரவரி மாதத்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு நாள் விரதம் இருக்கலாம். அதாவது தைப்பூசம் வந்து நாம் பிப்ரவரி பதினொன்றாம் தேதி அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்கு முன்னாடி ஒரு ஆறு நாளைக்கு முன்னாடி நீங்கள் ஆரம்பித்து இந்த ஆறு நாள் விரதத்தை வந்து கடைபிடிக்கலாம். அப்படி இல்லை அதுவும் முடியாது அப்படின்றவங்க பிப்ரவரி பதினொன்றாம் தேதி தைப்பூசத்தன்று ஒரு நாள் விரதமாக கூட நீங்கள் வந்துட்டு இருக்கலாம். அன்னைக்கு தைப்பூசம் வரக்கூடிய நாளில் அதிகாலையில் எழுந்து குளிச்சு முடிச்சுட்டு உங்கள் வீட்டில் விளக்கேற்றி வைத்து அன்று முழுவதும் உபவாசமாக இருக்க முடியிருந்தவங்க அன்னைக்கு முழுவதுமே சாப்பிடாம இருந்து, அதாவது இரு மூன்று வேளையும் சாப்பிடாம இருந்தோ அல்லது ரெண்டு வேளை சாப்பிடாம இருந்து நீங்கள் தைப்பூசத்துக்கு முருகன் கோவிலில் போய் முருகப்பெருமானுடைய அபிஷேகத்துக்கு உண்டான பொருட்கள் எல்லாம் வாங்கி கொடுத்து முருகப்பெருமானை தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறமா உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் பால் பழம் சாப்பிட்டு விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். இல்லை படையல் போட்டு நீங்கள் விரதம் வந்து நிறைவு பண்ணுவீங்க, அந்த மாதிரி ஒரு வழிபாட்டு முறை உங்கள் வீட்டில் இருந்தது அப்படின்னா நீங்கள் அதுபடியும் நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். அந்த நாளில் குறைந்தபட்சம் ஒரு மூணு முறை கந்த சஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல் பாடலை பாராயணம் செய்கிறது வந்து சிறப்பாக வந்து சொல்லப்படுது. இப்போ நாள் முழுவதுமே நீங்கள் வந்து விரதமாக இருக்கீங்க அப்படின்னா மாலை நேரத்தில் விளக்கேற்றி வைத்து முருகப்பெருமானுக்கு நைவேத்தியம் படைத்து வழிபாடு செஞ்சுட்டு அந்த பிரசாதத்தை சாப்பிட்டும் நீங்கள் விரதத்தை வந்து நிறைவு பண்ணிக்கலாம். முடிந்தவர்கள் தைப்பூசம் அன்னைக்கு முருகப்பெருமானுடைய அபிஷேகத்துக்கு பால் வாங்கி கொடுக்கிறது மிக மிக விசேஷமா வந்து சொல்லப்படுது. இந்த இருபத்தி ஒரு நாள் விரதம் கடைபிடிக்கக்கூடிய பக்தர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாலை அணிந்து விரதம் இருக்கிறவங்க தினந்தோறுமே பக்கத்தில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு போய் கண்டிப்பாக வழிபாடு வந்து செய்வாங்க. இப்போ மாலை போடாமல் விரதம் இருக்கிறவங்க நீங்கள் தினமுமே கோயிலுக்கு போகணுமா, ஆனால் கோயிலுக்கு போகக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னு வந்து கேட்டிங்கன்னா தினமும் கோயிலுக்கு போகணுமா அப்படின்னு கேட்டால் அவசியம் இல்லை. நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வழிபாடு வந்து செஞ்சுக்கலாம். ஆனால் இந்த இருபத்தி ஒரு நாளில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, அதே மாதிரி நமக்கு தை கிருத்திகை வந்துட்டு இந்த இருபத்தி ஒரு நாட்களுக்குள்ள வரும். அந்த நாட்களில், அதாவது முருகப்பெருமானுக்கு மிக விசேஷமான நாட்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய நாட்களில் மட்டுமாவது நாம கோவிலில் போய் முருகப்பெருமான தரிசனம் செய்வது அப்படின்றது நமக்கு சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் கடைபிடிக்க முடியாதவர்களுக்கு கிடைத்த ஒரு அரிய பொக்கிஷம் தான் இந்த இருபத்தி ஒரு நாள் விரத முறை. இந்த இருபத்தி ஒரு நாள் விரதத்தை அனைவருமே வந்து கடைபிடித்து முருகப்பெருமானுடைய அருளால் நீங்க வேண்டிய வரங்களை அனைவருமே அடையணும் அப்படின்னு வந்து சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பற்றின கருத்துக்களையும் இப்போ இதில் ஏதாவது உங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருந்தது அப்படின்னா கருத்துக்களையும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நாம் அதுக்காக இன்னொரு பதிவும் வந்து போடலாம். அதே போல் அடுத்து வரக்கூடிய பதிவுகள் வந்து பார்த்தீங்கன்னா முருகப்பெருமானுடைய பெருமைகள் வந்து குறித்தும் தைப்பூசத்துடைய சிறப்புகள் வந்து குறித்தும், அதே போல் இந்த இருபத்தி ஒரு நாள் விரதம் ஏன் வந்து கடைபிடிக்கணும், அந்த இருபத்தி ஒரு நாள் விரதத்துக்கு பின்னாடி என்னென்ன சிறப்புகள் இருக்குது அப்படின்றதையும் நம்ம அடுத்த பதிவில் சொல்லலாம். இந்த பதிவிலேயே சொல்லியிருந்திருப்பேன், ஆனால் ரொம்ப பெரிய பதிவு ஆயிடக்கூடாது அப்படின்றதுக்காக நம்ம அடுத்த பதிவாக வந்து கொடுக்குறோம். அதனால் நம்ம இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் வந்து கொடுத்து வச்சுக்கிறோங்க. இந்த வீடியோவுக்கு ஒரு லைக்கும் வந்து கொடுத்துருங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.